குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம். 1008 போற்றி மலர்களை பற்றி சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். இந்த மந்திர வழிபாடு என்பது அம்மா நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். ஏன் அப்படின்னு சொல்லும் பொழுது, நிறைய கோயில்கள் இருக்கிறது. பாரத தேசத்தில் நிறைய கோயில்கள் இருக்கிறது. சில கோயில்கள் ரொம்ப பிரசித்தி பெற்று விளங்குகிறது. ஏன்? இப்போ உதாரணத்துக்கு திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தை பற்றி எடுத்துக்கொள்வோம். 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு கோயில் அது. 7ஆம் நூற்றாண்டுக்கு முன்பாகவே தமிழ்நாட்டில் நிறைய கோயில்கள் வந்துவிட்டது. நெல்லையப்பருடைய கோயில் உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நெல்லையப்பருடைய கோயில் 7ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோயில். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நெல்லையப்பர் கோயில்னா இப்போ யாருக்குமே தெரியாது. ஆனால் திருமலா திருப்பதி தேவஸ்தானம்னா எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பெருசாக ஒன்றும் இல்லை. 2.2 ஏக்கர் உடைய ஒரு கோயில் அது. ஒரு சின்ன கோயில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கோயிலில் வந்து எதுக்காக இவ்வளோ மக்கள் வந்து விழுறாங்க? என்னைக்காச்சும் நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அவர்கள் கடைபிடிக்கும் வழிபாட்டு முறை. அந்த வழிபாட்டு முறைகளால தான் அந்த கோயில் அவ்வளோ ஒரு உயிர்ப்பு தன்மையும் வரும் பக்தர்களுக்கு கோரிக்கையை தீர்க்கும் ஒரு இடமாக அது விளங்குகிறது. என்ன வழிபாட்டு முறை அப்படின்னா, ஒவ்வொரு வைணவ திருத்தலத்திற்கும் நிறைய ஆகம விதிகள் இருக்கிறது. குறிப்பாக திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தை நம்ம எடுத்துக்கணும்னா, வைகானச ஆகமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆகமம் இருக்கிறது. அந்த ஆகமத்தின் முறைப்படி தான் நாங்கள் வழிபாட்டு முறைகள் நடத்துகின்றன. எப்படி எந்த அளவுக்கு பிளைண்டா அதை ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னா, அதுல என்ன சொல்லியிருக்கோ அதை மாறாம 7ஆம் நூற்றாண்டிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை கடைபிடித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அந்த வைகானச ஆகமம் எந்த பலனை கொடுக்கிறதோ அந்த பலனை அந்த கோயில்களுக்கு கொடுக்கிறது. அந்த கோயிலும் வளர்கிறது, அந்த கோயிலில் இருக்கிற பக்தர்களும் பயணங்களும். இந்த மந்திரங்களை வந்து அம்மா எப்பொழுதுமே பொருள் உணர்ந்து தான் படிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் பொருள் உணர்ந்து படிக்கணும்? ஏன் இதெல்லாம் வந்து நம்ம இவ்வளோ கதை கதையா பேசின்னு இருக்கோம்? இதெல்லாம் வந்து தெரியாம வந்து அந்த மந்திரத்தை படிக்கக்கூடாதா? இல்லை அந்த இதெல்லாம் தெரியாம அந்த மந்திரத்தை படிச்சா பலன் இருக்காதா அப்படின்னு நிறைய கொஷின். இப்போ கூட வந்து நிறைய பர்சனல் மெசேஜஸ் நிறைய பேர் போட்டிருப்பீங்க. இதெல்லாம் ஒரு கேள்வி வரும். இப்போ எனக்கு எது பொருள், இப்போ இதே மாதிரி நான் உதாரணத்துக்கு சொல்றேனே, இப்போ வந்து தமிழ் தெரியாத வேற பாஷைக்காரங்க எல்லாருக்கும் இப்போ வந்து டிரான்ஸ்லேட்டட் புக்ஸ் வருது. அதை பார்த்து படிக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் என்ன பலன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து வரும். இந்த கருத்திற்கு வந்து நம்ம எப்படி புரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா, மந்திரங்களை வந்து பொருள் உணர்ந்து படிக்கும் பொழுது நம்ம அந்த ஈஸ்வர தத்துவத்தின் முழுமையான பலனை நம்ம அனுபவிக்க முடியும். ஒவ்வொரு முறை நம்ம வந்து இப்போ 27வது மந்திரத்தை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ அந்த அந்த மந்திரத்தை நம்ம படிக்கும் பொழுது, ஓ அம்பிகை வந்து இப்படி இருக்காங்க. அந்த இப்போ அந்த 12லிருந்து 40 மந்திரங்கள் வரை நம்ம படிக்கும் பொழுது அம்பிகை ஃபுல்லாவே வந்து ஆதிபராசக்தி நம்ம கண் முன்னே தெரியணும்.
அதுதான் நம்ம அந்த மன முதிர்ச்சியை நம்ம எளிதாக அடைய முடியும். நம்ம பொருள் உணர்ந்து நம்ம சொல்லும் பொழுது. அந்த மன முதிர்ச்சி வந்து நமக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுது அப்படின்னா, அந்த மன முதிர்ச்சியிலும் போது நான் போன மந்திரத்திலையும் சொன்னேன், நம்ம வந்து எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் நம்மளால இறைவனை உணர முடியும். இதனால என்ன பலன்? இறைவனை நம்ம வந்து இறைவன் நம்மளுடைய இருக்கிறார் அப்படின்ற தத்துவம் வெறும் வார்த்தையாக இருக்கிறது. அதை உங்களால வந்து மெய்வாய் கண் மூக்கு செவியை கொண்டு உணர முடியும். அப்படி உணரும் பொழுது வாழ்க்கை வந்து மிகவும் சாதகமாக மாறும். அதற்காக தான் வந்து இந்த மந்திரத்தை வந்து பொருளுணர்ந்து படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அந்த பலனை நம்ம வந்து முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா வந்து இது இந்த 1008 போற்றி மந்திரங்கள் வெறும் ஒரு நூலில் இருந்து எடுப்பதில்லை, பல நூல்களினுடைய கலவை. போற்றி மலர்கள் மட்டுமல்ல, நமக்கு வழங்கப்பட்டிருக்குள்ள எல்லா மந்திரங்களும் ஒவ்வொரு பெரிய பெரிய சித்தாந்தங்களிலிருந்து, சைவம், சாக்தம், வைணவம், சாக்தம், அது மாதிரி 6 சமயங்கள். இப்போ வந்து நம்ம 1008 போற்றி மலர்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ 108 மந்திரத்தில் ஒரு மந்திரம் சன்மார்க்க நெறியை போற்றிவோம். சன்மார்க்கம் அப்படின்னா ஒற்றுமை அப்படின்னு பொருள். ஆதிசங்கர பகவத்பாதால் வந்து அதை சன் மதங்களாக பிரித்தார். ஆனா வந்து நம்ம அதில் திரு பங்காரு அடிகளார் அவர்கள் சப்தகன்னியர்கள் சந்நிதியை வைத்து அதை சன்மார்க்கமாக ஒன்று சேர்த்தார். 27வது மந்திரம் ஓம் ஈடில் மோவாய் பொலிவினல் போற்றுவோம். சரி, இது வந்து முப்பெரி மந்திரம். முதலில் உள்ள பிரணவத்தையும் இறுதியில் உள்ள பிரணவத்தையும் நீக்கிவிட்டால் ஈடில் மோவாய் பொலிவினல். ஈடில் அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து 2 வார்த்தைகள் இருக்கு. ஈடில்லா, ஈடு கூட்டல் இல். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். ஈடு, ஈடு வந்து ஒரு உயிர்மெய் எழுத்து, இல் ஈ வந்து ஒரு உயிர் எழுத்து. இதுதான் இந்த ரெண்டும் சேர்த்து ஈடு இல்லு அப்படின்னா ஈடு இல்லாத அப்படின்னு அர்த்தம். இப்போ முன்னாடி சொன்ன மந்திரம் வந்து முல்லையை வெல்லும். அதே மாதிரி இயற்கையில வந்து தோன்றக்கூடிய பொருட்களை வந்து வைத்து நம்ம உவமை சொல்லும்போது இயற்கையை விட அதிகமாக சொல்லும். அதே போல வந்து இப்போ வந்து நிறைய அணிகள் இருக்கு. இப்போ வந்து தமிழ் இப்படிதான் எழுதணும் அப்படிதான் எழுதணும்னு சில வழிமுறைகள்லாம் இருக்கிறது. அதுல அணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலக்கண முறை இருக்கிறது. அதுல வந்து நிறைய நவிற்சி அணிகள் அப்படின்னு சொல்லிட்டு இயல்பு நவிற்சி அணி, உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2 நவிற்சி அணிகள் மட்டும் இருக்கு. இயல்பு நவிற்சி அணினா இயல்பாக இருப்பது உண்டு, புலவர் அப்படியே சொல்வது வந்து இயல்பு நவிற்சி அணி. கொஞ்சம் தன்னுடைய கற்பனையை ஏற்றி சொல்வது வந்து உயர்வு நவிற்சி அணி. இதெல்லாம் வந்து நீங்க ராமாயணம், கம்பராமாயணம், அதே போல வந்து இந்த தேவார திருவாசகங்கள் பாடல்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல உயர்வு நவிற்சி அணி வந்திருக்கும். அதே போல இந்த மந்திரமும் உயர்வு நவிற்சி அணியை கொண்டது. வாய் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது எந்த முகவாய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மோவாய் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது இந்த உதடுகள் இருக்கிறது. இந்த உதடத்துக்கு மேலாக இன்னொரு உதடுகள், இது அப்பர் லிப், இது லோயர் லிப். லேபியல் டிஷ்யூஸ்ன்னு பேர் இதற்கு. மெடிக்கல் டெர்மினாலஜியில் நம்ம சொல்லணும்னா லேபியல் டிஷ்யூஸ். அந்த லேபியல் டிஷ்யூஸில் இந்த இடத்துல இருந்து இந்த ஸ்மைல் கர்வ்ஸ்ன்னு சொல்றது இந்த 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 டிஷ்யூக்கு பேர் தான் வந்து மோவாய், முகவாய் அப்படின்னு சொல்லிட்டு பொருள். இந்த முகவாயினுடைய அமைப்பு தான் நம்மளுடைய முகத்தினுடைய அழகை நிர்ணயிக்கும் ஒரு ஒரு தசையாக வந்து அந்த முகவாய் இருக்கிறது. ஏன் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது, நம்மளுடைய உதடை நம்ம முகத்துடன் இணைக்கும் தசை அது. அந்த தசை வந்து சில பேருக்கு வந்து சுருங்கி இருக்கும், சில பேருக்கு வந்து விரிந்திருக்கும். பொதுவாக ஆண்களுக்கு விரிந்திருக்கும். ஏன்னா வந்து நமக்கு வந்து மீசை இருப்பதனால வந்து பொதுவாக விரிந்திருக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து மேலே இருக்கும், கொஞ்சம் உதடு வந்து மூக்கு கீழே அப்படியே உடனே இருக்க மாதிரி இருக்கும். நம்ம கரு வயசுலலாம் கூட எடுத்து பார்த்தீங்கன்னா மூக்கு அந்த நாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூக்குத்தி ஒன்று போடுவதுண்டு. அந்த நாத்தோடைய முனை வந்து உதடு மேலேயே படும். அந்த அளவுக்கு வந்து சுருக்கம் வந்து அந்த இடைவெளி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். பெண்களினுடைய மூக்கிற்கும் இதழுக்கும் நம்மளுடைய இந்த ஜா மசில்ஸ், இந்த மசில்ஸ் வச்சு ஆடும். இப்போ நம்ம பேசும்போது ஆ ஆ. ஆனால் இந்த மேல் உதடு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த சின்ன டிஷ்யூ, அந்த மோவாய்ன்னு சொல்லக்கூடிய டிஷ்யூவால தான் வந்து உயருது, தாழுது, நம்ம பேசக்கூடிய தன்மையை வந்து அது வெளிப்படுத்துது. ஏன் இந்த மோவாய் வந்து ரொம்ப வந்து பொலிவாக இருக்கணும், ஈடில் மோவாய் ஏன் வந்து பொலிவாக இருக்கணும் அப்படின்னா, அங்கே வந்து அது வந்து பொலிவில்லாமல் இருந்தது அப்படின்னா உதடும் பொலிவில்லாமல் இருக்கும். இப்போ நிறைய பேர் வந்து இப்போ Hyperpigmentation அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் இருக்குது. இந்த Hyperpigmentation வந்து முக்கியமாக வந்து இந்த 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 மோவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முகவாயில வந்து தான் முதல்ல வந்து வந்து அஃபெக்ட் பண்ணும். இது ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷனுக்கான ஒரு சிம்டம். ஏன்னா Hyperpigmentation வந்து எந்தெந்த எந்தெந்த இடத்துலலாம் வருதோ அந்தந்த இடத்திற்குரிய சிம்டம்ஸ் தான் வந்து இந்த நீங்கள் அனாட்டமி புக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடம் வந்து மோவாய். இந்த மோவாயில் வந்து Hyperpigmentation வந்தது அப்படின்னா உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது. எந்தெந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ், என்ன ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து முக்கியமாக வந்து இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கார்டிசோல், அதே போல் வந்து ஃபைட் ஃப்ரைட் ஹார்மோன் அப்படின்னு சொல்லக்கூடிய அட்ரினலின், நார்அட்ரினலின், இந்த மூணுத்தோட ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து நமக்கு வரும்பொழுது இந்த மோவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மோவாயில் Hyperpigmentation வரும். இது போல் நிறைய இடங்கள் ரைஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து யோகா, மெடிடேஷன், அதே போல் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் செய்யணும் அப்படின்றது தான் கருத்து. இது ஒரு முழுக்க முழுக்க ஒரு மருத்துவ தத்துவத்தை வந்து இதனுள் வந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு மந்திரம் இது.
இது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு உவமை. இதையே தான் வந்து லலிதா சஹஸ்ரநாமமும் சொல்லுது. ஆனா கலித சாதிருஷ சிப்புகஸ்ரீ விராஜிதா அப்படின்னு ஒரு மந்திரம் வருகிறது. இதுல சிப்புக அப்படின்னா சிப்புகம் அப்படின்னா முகவாய் அப்படின்னு பொருள். லலிதா சஹஸ்ரநாமமும் அதே தான் சொல்லுது. யாராலும் ஒப்பிட முடியாத ஒரு முகவாய் அழகு அம்பிகைக்கு இருக்கிறது. ஏன்னா இப்ப அம்பிகையினுடைய சிலையை நம்ம பற்றி பார்ப்போம். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நம்ம வர்ணனையை வந்து முடிக்கிறதுக்கான தருணத்தை வந்துட்டோம். சிரசாதி பாதமாக வந்து நம்ம வர்ணனையை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அம்பிகை இப்போ வந்து அந்த சிலையை பாருங்களேன். இப்போ எல்லாரும் வந்து ஒரு நிமிஷம் வந்து ஆதிபராசக்தியை பற்றி அந்த சிலையை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன். ஒரு அந்த சிலைக்கு வந்து இந்த சிலையினுடைய அந்த அதில் வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்மணியை எவ்வளோ வயசு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? முக்கியமாக இப்போ வந்து பெண்களினுடைய ஏழு நிலைகளை வந்து சப்தகன்னியர்கள் வடிவமைக்குது. சப்தகன்னியர்கள் வந்து நிறைய அந்த கன்னி கோயில்கள்லாம் நல்லா நிறைய எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பிறப்பிலிருந்து இறப்பு வரை இப்போ வந்து 8லேருந்து 12 இல்லை வந்து பிறந்ததிலிருந்து 3 வயது வரைக்கும், 4 அப்புறம் 8லேருந்து 12 வயது வரைக்கும், அப்புறம் 14லேருந்து 15, இந்த மாதிரி 7 நிலைகள் இருக்கிறது. அந்த வயசுல வந்து நம்ம அந்த கருவறை அம்மனுடைய சிலையை நம்ம பார்க்கும் பொழுது ஒரு 20லிருந்து ஒரு 25, 30க்குள்ளதான் வந்து மேக்சிமம் நம்ம வந்து ஒரு எஸ்டிமேஷன் ப்ளஸ் ஆர் மைனஸ்ன்னு வச்சுப்போமே, ஒரு 20லிருந்து 25 இல்லை 25க்குள்ளாக அப்படியே ஒரு பெண்மணி வந்து 2 கைகளுடன் உட்கார்ந்து கொண்டிருக்க மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தருணம் அது. ஏன்னா வந்து உடலுக்கு தேவையான அடுத்த 25 வருடங்களுக்கு தேவைப்படும் அனைத்து போஷாக்குகளும் நம்ம உடலுக்கு தேவையான வலிமையும் பெறுவதற்கான நேரம் அது. அந்த நேரத்துல தான் நம்ம ரொம்ப டயட் கான்ஷியஸா ரொம்ப நம்ம மனதையும் உடலையும் ரொம்ப ஆரோக்கியமாக பார்த்து கொள்ள வேண்டிய நேரம் அது. இதை உணர்த்தது தான் வந்து எல்லா சிலைகளும். நீங்க பொதுவாக நீங்க பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து மனக்கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு, உறக்க கட்டுப்பாடு, இந்த 3 கட்டுப்பாடுகளையும் நம்ம கடைபிடித்து வரும் பொழுது சிற்பசாஸ்திரம் சொல்லும் அந்த சிலை எவ்வளவு அழகாக இருக்கிறதோ நம்மளுடைய வாழ்க்கையும் அவ்வளவு அழகாக இருக்கும். அதனாலதான் வந்து எல்லா கோயில்களிலும் அம்பிகையினோட சிலை எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, பெருசா வந்து அவங்களுக்கு வந்து அந்த அந்த எந்த சிலையும் நீங்க பார்த்தா அப்படியே ரொம்ப வயசான மாதிரிலாம் இருக்காது. ஏன்னா இதுதான் காரணம். இந்த மந்திரம் வந்து அந்த மாதிரி ஒரு கான்சியஸை நமக்கு கொண்டு வரதுக்காக தான் நமக்கு வந்து இதை சொல்லியிருக்காங்க. இந்த மோவாய் பொலிவை பற்றி நம்ம பார்த்தோம். அது வந்து ஈடில்லாத பொலிவு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அடுத்து மூணாவது வார்த்தை, அந்த அந்த வினைக்கனவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூணாவது வார்த்தை பொலிவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு வார்த்தை.
பொலிவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது இப்போ நிறைய வார்த்தைகள் இருக்கு. இப்போ வந்து மிளிருவது, அதே போல் வந்து அழகுடன் தோற்றம், ஈடில் மோவாய், இப்போ வந்து நிறைய நிறைய வார்த்தைகள் நம்ம பேச இந்த பொலிவு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ஒரு முக்கியமான ஒரு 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 கருத்தை வந்து நமக்கு இங்கே சொல்லுது. நம் முகத்துல வந்து நம்ம எப்போ பொலிவு இருக்கும்னா, நம்மளுடைய இரத்த ஓட்டம் ரொம்ப சீராக இருக்கும் பொழுதுதான் நம்மளுடைய முகத்தில் ரொம்ப பொலிவாக இருக்கும். அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம இரத்த ஓட்டம் சீராக இல்லை என்றால் நம்ம முகம் வந்து பொலிவாக இருக்காது. இதை நீங்க கவனிச்சு பாருங்க. ரொம்ப ரத்த அழுத்தம் வந்து ரத்த அழுத்தம்லாம் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து முகம்லாம் வந்து ஒரு மாதிரி சிவப்பாயிடும் கோவப்பட்டா. இந்த மாதிரி கோவப்படுறவங்களுக்குலாம் ரத்த அழுத்தம் ரொம்ப அதிகமாகும் பொழுது முகம் வந்து சிவப்பாயிடும். அப்படிலாம் பார்க்கும்போது முக்கியமாக வந்து இந்த சிவப்பை வந்து நீங்கள் எங்கெங்கே யோசிக்கலாம்னா, அந்த இந்த மோவாய் ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக சிவப்பாயிடும். அதே போல் இந்த கன்னங்கள் சிவப்பாயிடும், கண்களை சுற்றியுள்ள பகுதிகள் எல்லாம் சிவப்பாயிடும், நெற்றியெல்லாம் வந்து சிவப்பு சுருக்கங்கள் ஏற்படும். இந்த முக்கியமாக வந்து இந்த இந்த ரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்கும் பொழுது தான் அந்த பொலிவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உள்ளே இருக்கக்கூடிய வந்து நம்ம வந்து மூணு ஸ்கின்னோட மூணு லேயர்னு சொல்லிட்டு நம்ம மெடிக்கல் அனாட்டமியில் நம்ம படிச்சிருப்போம். எபிடெர்மிஸ், மெசோடெர்மிஸ், அதுக்கப்புறம் எண்டோடெர்மிஸ். எண்டோடெர்மிஸ்க்கு கீழே தான் வந்து நம்மளுடைய மசில் லேயர் இருக்கும். இந்த எபிடெர்மிஸ்க்கும் மீசோடெர்மிஸ், எப்பினா அவுட் சைடு நம்ம பார்க்குற இந்த ஸ்கின் தான் எபிடெர்மிஸ். எபிடெர்மிஸ்க்குள்ள மீசோடெர்மிஸ், அதுதான் வந்து ஒரு மிட் லேயர். இந்த ரெண்டு லேயருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு கொழுப்பு, அதுதான் நமக்குடைய பொலிவு தருது. அந்த அந்த கொழுப்பு எவ்வளோ, அதுதான் வந்து நம்ம சில இந்த 20லேருந்து 20 டெர்மினாலஜி இப்போ சைக்காலஜிஸ்ட்லாம், ஃப்ராய்ட் சைக்காலஜிஸ்ட்லாம் எடுத்து படிச்சீங்கன்னா, ரெண்டாவது வால்யூமு மூணாவது வால்யூம்லாம் எடுத்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். இந்த நம்மளுடைய உருவ தோற்றத்திற்கும் நம்மளுடைய மன உறுதிக்கும் நிறைய காம்ப்ளெக்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெர்மினாலஜி வந்து சைக்காலஜிஸ்டில் யூஸ் பண்ணுவாங்க. அதனால நம்ம உருவம் வந்து நம்ம வெளியில வந்து நம்ம எந்த அளவுக்கு பாதுகாக்கிறோமோ இல்லையோ, நம்ம நம்ம மனதளவிலையும் நம்ம வந்து நம்ம சாப்பிட்ற உணவாலையும் நம்ம வந்து அதை காக்கும் பொழுது அது நீண்ட நாளைகளுக்கு நமக்கு வந்து மன உறுதியையும் ஆற்றலையும் நமக்கு தரும். அதுதான் இந்த மந்திரத்தினுடைய கருத்து. இதுதான் அந்த மோவாய் பொலிவு, அந்த அந்த ரெண்டு வார்த்தையை பயன்படுத்தி இது வந்து அன்னை ஆதிபராசக்தி நமக்கு வந்து கற்றுக் கொடுக்கிறார். இதுதான் அந்த மந்திரத்தினுடைய கருத்து. ஓம் ஈடில் மோவாய் பொலிவினல் போற்றிவோம். ஓம் சக்தி. குருபடி சரணம், திருவடி சரணம்.